உயிர் வந்து உள்ள தலைக்கு உள்ள மத்தியில இருக்குது. உள்ள இருக்கக்கூடிய ஒளி நமக்கு தெரிகிற வாசல் கண்.
ம். ம்.
கண்ணில் மட்டும்தானே ஒளி இருக்குது, ஒளி தெரியுது, துலங்குது.
ம்.
அப்போ கண்ணில் இல்ல உயிர், உள்ள உள்ள உயிர் வெளியில பார்க்கிறோம், துலங்குது.
இல்ல இல்ல, உள்ள உள்ள இருக்கு. இருக்கு. வாசல்.
அப்ப துலங்குதுன்னா அங்க இருந்து இங்க தெரியும்னா அப்ப இந்த இடத்துல ஒரு வாசல் இருக்குன்னு பார்க்க முடியும், தெரியும்.
கண்டிப்பா.
உச்சிக்கு கீழடியோ, இது உச்சின்னு வச்சுருங்க, அதுக்கு கீழே இதுதான் அண்ணாக்குன்னு வச்சுருங்க. இந்த இடத்துல வந்து நிற்கி, இந்த இடத்துல இருந்து ரெண்டு நரம்பு, ஒரு நரம்பு வலது கண்ணுக்கு, ஒரு நரம்பு இடது கண்ணுக்கு, இங்கே இருந்து இப்படி வந்து ரெண்டு நரம்பு ரெண்டு கண்ணில் வந்து நிற்கும். அப்போ இந்த இடத்துல இங்க உள்ள ஒளி இங்க தெரியும்னா அப்ப இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அப்ப இங்க உள்ள ஒளி இங்க நம்ம பார்க்கிறோம். இதை போய் பார்க்கணும், இதை போய் அடையணும்னு என்ன செய்யணும்?
இந்த வாசல் வழியாக தான்.
இப்படி போயிட்டா வரும். இங்கதானே வழி இருக்கு, இங்க தானே போக முடியும். அப்போ எங்க வழி? இப்ப நீங்க இந்த ரூமுக்குள்ள வரணும்னா வாசல் வழியா தானே உள்ள வர முடியும். இங்க வந்து வாசல் இருக்குது, போங்க உள்ள, அவ்வளவுதான். எங்க வாசல் இருக்கோ அது வழியா உள்ள போங்க. அப்ப நம்ம உயிர் ஆற்றல் துலங்கக்கூடிய இடம் கண். கண் வழியா அதே உயிர் ஆற்றலை போய் அடையலாம். இதுல இவ்வளவு நேரம் பேசினில மூச்சு மந்திரம் தந்திரம் ஏதாவது வந்துதான்? ஒளி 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 மட்டும்தான்.
ஒளி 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 தான்.
ஒளியை பிடிங்க, ஒளியை போய் சேருங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. அவ்வளவுதானா? வேற ஏதாவது வேணுமா?